வணக்கம் என் பேர் சந்தானம் சொந்த ஊர் நாமக்கல் பக்கத்தில் கோனூர் அப்படின்னு ஒரு கிராமம் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே அதே ஊரில் தான் எங்கள் ஸ்கூல் அங்கே வந்து அப்டூ டென்த் வரைக்கும் ஸ்கூல் இருக்குது சிறு வயதில் வந்து எங்கள் ஸ்கூலில் நல்லாசிரியர் விருது வாங்கின ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார் கந்தசாமி ஐயா அப்படின்னு சொல்லி இருந்தார் அவர் வந்து பள்ளிக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நிறைய மரங்கள் நிறைய வளர்க்க ஆரம்பித்தார் ஸோ அந்த பள்ளிக்கு பள்ளிக்கூடத்தில் மரங்கள் பறிக்கிறதுலேருந்து மரங்களை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துறதுலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் பசங்களோடு சேர்ந்து செஞ்சிகிட்ருப்போம் ஸோ அப்போ இருந்து அந்த மரத்தின் மேலே ஒரு ஈடுபாடும் ஆர்வமும் வந்து எனக்கு இருந்தது அதுக்கப்புறம் காலேஜ் போய் படித்து முடித்து அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் வந்து வேறு வேறு ஸ்டேட்லலாம் ஒர்க் இருந்தேன் நான் நான் வந்து டெக்ஸ்டைல் பேக்ரவுண்டு டிப்ளமோ டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் பண்ணியிருக்கேன் வேறு ஸ்டேட்டில் இருந்தாலும் கூட இதை பற்றின ஒரு எண்ணம் எனக்கு மைண்டில் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருந்தது அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் இங்கே சவுத்துக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு இங்கேயே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்போ வந்து இந்த வேலையை வந்து நான் மைண்டில் இருந்ததை இந்த மரம் நடுறத பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது வந்தது அதுக்கப்புறம் மரங்களையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நட ஆரம்பித்தேன் இதுக்கு வந்து எங்கள் அம்மாவும் சரி ஃபேமிலி ஃபேமிலியும் சரி எல்லாமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க அப்புறம் முதல் முறையாக ஒரு திருமணத்துக்கு போயிருந்தப்போ அந்த மரக்கன்றுகள்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா ஒரு மரக்கன்று கிடச்சிது அது அந்த ஒன்றை வந்து ஊரில் கொண்டு போய் கருப்பனார் கோயிலில் ஒரு கோயிலில் வச்சு அதை வளர்த்தேன் அந்த முதல் மரம் வச்சதுக்கு தான் எனக்கு தோணுச்சு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து கோயில்களில் ஊற சுற்றி எல்லா கோயில்லையும் வச்சேன் நான் அப்புறம் எலிமெண்ட்ரி ஸ்கூலு ஹை ஸ்கூலு அப்புறம் ப்ரைமரி ஹெல்த் சென்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இந்த மாதிரி நிறைய இடங்களில் மரம் வச்சு இது வந்து கடந்த ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் மரங்கள் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இதுக்கு உண்டான பராமரிப்பு செலவு தண்ணீர் செலவு இது எல்லாமே என்னுடைய சொந்த செலவில் ஏற்றுக்கிட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த மரம் வளர்க்குறதுக்கு இந்த இறைவனுடைய அருளினால் பறவைகளும் சேர்ந்து நமக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இதில் இது இல்லாமல் நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய திருமண நாள் அப்புறம் அவங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள் இல்லை அவர்களுடைய மூதாதையர்களுடைய நினைவு நாள் இந்த மாதிரியான சமயங்களில் ஒரு தொகையை கொடுத்து அவங்களுடைய ஞாபகார்த்தமாக மரங்கள் வைக்கிறதுக்கு சில சமயம் எனக்கு சொல்லுவாங்க ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் பணம் கொடுப்பாங்க அந்த பணத்துலையும் மரங்கள் வாங்கி நிறைய இடங்களில் வச்சு அவங்களுடைய பேர் போ பலகையை போட்டு மரத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெய்னி சீசனில் ஒரு நாலாயிரம் பனங்கொட்டைகள் பனை விதைகள் விதைச்சிருக்கேன் அதில் நிறைய பனங்கொட்டைகள் மரமாய் வளர்ந்துக்கிட்டு இருக்குது இப்போ இந்த மரக்கன்றுகள் நடுறதை இன்றைக்கி வந்து நான் தனிப்பட்ட முறையில் பண்ணுறது ஒன்று இது இல்லாமல் நிறைய அமைப்புகள் நிறைய இது இயக்கங்கள் சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது இன்னமும் அரசாங்கத்திலையும் பார்த்திங்கன்னா வனத்துறையில் மரம் நடுறதுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் தர்றாங்க எனக்கு கூட தமிழ்நாடு பேப்பர்ஸ் லிமிட்டெடு காகிதபுரத்தில் இருக்கிற பேப்பர் இருந்து ஒரு ஐநூறு மரக்கன்றுகள் போன வருஷம் கொடுத்துருந்தாங்க அதுவும் ஊரில் இருக்கிற குளத்தில் தான் நட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அதுவும் நல்ல முறையில் இந்த வருஷம் வளர்ந்துருக்குது ரெண்டு வருஷத்தில் ரொம்ப அழகாக வளர்ந்துருக்குது அதே மாதிரி நிறைய பேர் நான் பத்தாயிரம் வச்சேன் ஒரு லட்சம் மரங்கள் நட்டேன் ரெண்டு லட்சம் மரங்கள் நட்டேன் நட்டேன் நட்டேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனால் நட்ட மரங்கள் வளர்த்தாங்களா வளர்ந்துருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்ஸஸ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அதுக்கப்புறம் நிறைய பேர் நட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பக்கமே கூட போகிறது கூட இல்லைங்க எல்லாம் பேருக்காக நடுவாங்க நிறைய பேர் நட்டுட்டு இன்றைக்கி நான் நட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி நியூஸ் பேப்பரில் போட்டுருவாங்க இல்லை வேறு எங்கேயா ஸ்டேட்டஸ் வச்சுருவாங்க பட் என்னோடது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட் இருக்கும் நான் ஒரு மரத்தை மண்ணில் வச்சுட்டேன் அப்படின்னா அது வந்து ஒரு குழந்தைய பத்து பூமியில் போடுற மாதிரி அது குழந்தைக்கு தேவையான எந்த எத்தனை தேவைகள் என்னென்ன பண்ணணுமோ அந்தந்த டைமுக்கு அது எது பண்ணணுமோ அதே மாதிரி இந்த மரம் வளர்ந்து ஆளாகிற வரைக்கும் என்னென்ன தேவை இருக்கோ அது அத்தனை செய்துக்கிட்டே இருக்கணும் அதனால் மரம் வந்து அது ஒரு அதுவும் ஒரு உயிர் தான் அப்படின்னு சொல்கிறது அது ஒரு உயிர் அந்த உயிரை வந்து நீங்கள் காப்பாற்றுற வரைக்கும் தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் அந்தந்த டைமுக்கு கொடுத்து அதை வந்து கண்டிப்பாக வளர்த்தணும் நான் வந்து எங்கள் ஊரில் தண்ணி வசதியே கிடையாதுங்க எங்கள் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எங்கள் ஊர் வந்து வறட்சிக்கு பேர் போன ஊர் தண்ணியே கிடையாது அந்த ஊரில் லாரியிலருந்து தண்ணி வாங்கி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஒரு லாரி தண்ணி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் லிட்ரு மூவாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது எட்டுலேருந்து பன்னெண்டு லோடு வரைக்கும் எனக்கு தேவைப்படும் ஸோ தண்ணிக்கு மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூவாயிரம் முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறேன் அதுக்கு எனக்கு இந்த தண்ணி எடுத்து விடுறதுக்கு தண்ணி விடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஆள் வச்சுருக்கேன் நான் அப்போ அவங்களுக்கும் செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா செலவாகும் எனக்கு இந்த லாஸ்ட்டு சிக்ஸ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டுமே ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறேன் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க இவ்வளோ செலவு பண்ணுற இதுக்கெல்லாம் எந்த நிலத்தை வாங்கி போட்டிருக்கலாம் வீட்டை கட்டியிருக்கலாம் அப்படின்லாம் சொன்னவங்கலாம் உண்டு ஆனால் அது எனக்கு இ இதில் இருக்கிற ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா எங்கள் ஊரில் நீங்கள் போய் இந்த மரத்தை யார் வச்சாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்லாம் சொல்லவே இல்லை இது வரைக்கும் இதை நான் வைச்சேன் நான் வச்சேன் இங்கே வச்சேன் அப்படின்லாம் சொன்னதே கிடையாது ஆனால் அவங்களே சொல்லுவாங்க சந்தானம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இது வந்து ஜென்ரேஷன் தாண்டி நிற்கும் இது பேருக்காக நான் நான் வச்சேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லணுங்கிறதுக்காக நான் அதை சொல்லலை இப்போ எங்கிட்ட எவ்வளோ எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் சந்தானத்துக்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க ஆனால் இந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா இந்த மரங்கள் ஜென்ரேஷன் தாண்டி நூறு வருஷம் ஆனாலும் நான் இந்த இருந்தாலும் இல்லைனாலும் இந்த மரம் சந்தானம் ஒருத்தர் வச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சில பேருக்கு புகழ் வேணும் அப்படின்னா மரங்கள் நிறைய நடுங்க உங்களுக்கு தானாகவே புகழ் கிடைக்கும் பறவைகளுக்கு உணவு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு மூட்டை தினை வாங்குவேன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குவேன் அது வந்து ஊரில் எங்கள் கோ கிராமத்துலேயும் ஈரோட்லேயும் வந்து தினமும் ஒரு ஒரு கிலோ தினை இந்த மாதிரி எல்லா பறவைகளுக்கும் போடுவேன் அதை சாப்பிட்றதுக்கு பலவிதமான பறவைகள் வந்து அதை சாப்பிடும் இந்த பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது அது தண்ணி கொடுக்குறது இதெல்லாம் எந்தளவுக்கு அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேங்க எங்கள் ஊரில் ஆஸ்பத்திரியில் ஒரு ஏழ்நூறு மரம் வச்சுருக்கேன் நான் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்டில் வந்து ஒரு ஐந்து ஏக்கர் லேண்ட் அது மரங்களே கிடையாது அது வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மரம் வச்சு தண்ணி ஊற்றுறதுக்கு குழி இருக்குது இல்லைங்களா அந்த குழிக்குள்ள குறைஞ்சது ஒரு அஞ்சிலிருந்து பத்து வரைக்குமான மரங்கள் அந்த மரத்துலேயே அந்த குழியிலேயே சேர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது இந்த மாதிரி அல்மோஸ்ட் எல்லா குழிகளிலுமே நிறைய மரக்கன்றுகள் வளர்ந்துக்கிட்டு இருக்குது இது வந்து நான் வைக்காத மரம் சில இடங்களில் நான் வச்சு வளர்ந்த மரங்களினுடைய உயரத்தை விட இந்த பறவைகளினுடைய எச்சத்தின் மூலம் போட்டு வளர்ந்துருக்கிற வளர்ந்த மரத்தினுடைய உயரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நான் விதைச்சது ஒரு ஏழ்நூறு அப்படின்னா இன்றைக்கி அது ரெண்டாயிரம் மரத்துக்கு மேலே அந்த இடத்துல இருக்குது இது எல்லாமே பறவைகளினுடைய உபயோகத்தினால் வந்தது தான் அதே மாதிரி சோசியல் மீடியாஸில் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் இதிலலாம் மரம் வளர்க்குறத பற்றி பறவைகளை பற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸாக மட்டும் வைக்கிறாங்க இல்லை போஸ்ட் மட்டும் போடுறாங்க இதை பார்த்துட்டு எத்தனை பேர் பண்ணுவாங்க எத்தனை பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது அது நிறைய பேர் அதோடு மட்டுமே நிறுத்திக்கிறாங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறது போஸ்ட் அப்டேட் பண்ணுறது ஜஸ்ட்டு ஃபார்வர்ட் மெசேஜ் பண்ணுறது அப்படி மட்டுமே இல்லாமல் தாங்களாகவே முன் வந்து நிறைய இந்த மாதிரியான விஷயம் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் எவ்ரி வீக் சண்டே ஊருக்கு போயிடுவேன் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் த சண்டேஸ் ஊருக்கு போயிடுவேன் ஃபேமிலியோட ம முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியோடு போவேன் குழந்தைங்க வருவாங்க ஒய்ஃப் எல்லாருமே சேர்ந்து மரங்கள் நடுறதெல்லாம் செய்வோம் இதை அந்த எண்ட் ஆஃப் த டே பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் அந்த ஆல்பத்தில் போடுவேன் எந்த இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன்னா அந்த பர்டிகுலர் ஆல்பத்தில் போடுவேன் இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க சில சமயம் ஆஃப்டர் சம்டைம் பார்த்தீங்கன்னா மரத்தெல்லாம் நட்டுட்டு என்கிட்ட சொல்லுவாங்க இது வந்து மும்பையில் இருந்து சில பேர் இருந்து சில பேர்லாம் கூட இதையெல்லாம் பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க அங்கே நட்டுட்டு நான் நானும் இங்கே வந்து இந்த மாதிரி மரம் நடுறதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் உண்டு அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் அதே மாதிரி ஸ்டேட்டஸ் வைப்பேன் இதை பார்த்துட்டும் நிறைய பேர் என்ன தெரிஞ்சவங்க சந்தானமே வந்து இந்த மாதிரி இவ்வளோ வேலைகளுக்கு இடையிலையும் மரம்லாம் நடுறாரு நாம் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் நடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க குறிப்பாக என்னோட கஸ்டமர் எனக்கு தெரியும் என்னோடய கஸ்டமர்ஸே கூட நிறைய பேர் ஏன்டி சொல்லியிருக்காங்க சந்தானம் உங்களை பார்த்து இப்போ நான் மரண ஆரம்பிச்சிருக்கேன் நான் இப்போ வந்து இரநூறு மரம் நட்டுருக்கேன் இப்போ ஒரு ஆறுநூறு மாதிரி நட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோடய வயசில் பெரியவங்கள்லாம் கூட என்னை வந்து இது இந்த விஷயத்தில் ஒரு ரோல் மாடலாக சொல்லி செஞ்சவங்கள்லாம் இருக்காங்க ஸோ அந்த விஷயத்துக்காக தான் இதில் வந்து நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறது வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வைக்கிறேனே தவிர இது வந்து ஒரு செல்ஃப் போஸ்டிங் அப்படிங்கிறதுக்காக கிடையவே கிடையாது இது நான் வந்து ஒரு டூர் போனேன் அங்கே போனேன் இங்கே போனேன் அந்த மாதிரி ஒரு பெரிய லக்ஸுரியஸான ஒரு விஷயங்களெல்லாம் ஸ்டேட்டஸில் காமிக்கிறதுங்கிறது ஒரு டைப் இது இது வந்து நான் காமிக்கிறது வந்து இதன் மூலம் நாலு பேர் யாராவது பார்த்து மரம் நட வர மாட்டாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான் அது அது உண்மையிலேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க பண்ணுறாங்க இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் அடாப்ட் பண்ணும்போது இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் என்ன மக்களுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் எல்லாத்துக்கும் நாம் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியாக இருக்கும் அது அதே மாதிரி நான் முதல்ல மரம் வச்சப்போ பார்த்திங்கன்னா ஊரில் நிறைய இடங்களில் மரம் வைக்கும்போது நிறைய எதிர்ப்புகள்லாம் இருந்தது அதே மாதிரி நான் மரம் வைக்கிறதே ஒரு மாதிரி என்ன ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா வரணும் ஏதோ பைத்தியார்த்தனமாக ஏதோ இருக்கான் இவனால் ஈரோட்டில் இருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் அங்கேருந்து வந்து இந்த எல்லாம் எப்படி பாதுகாக்க முடியும் வளர்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சதெல்லாம் நிறைய பேர் உண்டு பேசுனாங்க இந்த சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குது நிறைய பேர் என்னை மரம் இந்த இடத்துல வைக்க வேண்டான்னு சொன்னவங்களே அவங்களே இன்றைக்கி தண்ணி ஊற்றுற நிலமையில இருக்காங்க அவங்களே தண்ணி ஊற்றுறாங்க வளர்த்துறாங்க அதே மாதிரி மரம் வேண்டான்னு சொன்னவங்க நிறைய பேர் இன்றைக்கி நான் வச்ச மரத்து நிழலில் போய் நிற்கிறாங்க ரெஸ்ட் எடுக்கிறவங்கலாம் இன்றைக்கி சுச்சுவேஷன் அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க அது இந்த மரம் வந்து ஒன்ஸ் ஒரு இப்போ அதே மாதிரி வீட்டுக்கு முன்னால் ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னாலேயும் எங்கள் ஊரில் வச்சுருக்கிறேன் நான் அந்த மரம் வைக்கிறவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துறதுக்காகவே ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கார்பாய்ஸ் ஃப்ரீயாக வீட்டுக்கு ஒன்று கொடுப்பேன் நான் இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கான கார்பாய்ஸு இங்கே ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிகேஎஸ் டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது அவங்க வந்து எனக்கு அது ஃப்ரீயாக வந்து இந்த விஷயத்துக்காக நான் பண்ணுறதுனால ஸ்பான்சர் பண்ணுனாங்க அதை எடுத்துக்கிட்டு போய் அட்லீஸ்ட் அந்த ட்ரம்மு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வாட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வேணுங்கிறதுக்காக வேண்டியாவது ஒரு மரம் வைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அதை ஃப்ரீயாக கொடுத்தேன் ஸோ அதுக்காக வந்து நிறைய பேர் மல மரம் வளர்த்தவங்கள்லாம் உண்டுங்க அதே மாதிரி இப்போ நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் ஒரு கம்பெனியுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் நிறைய கஸ்டமர்ஸ்லாம் நான் விசிட் பண்ணுவேன் இப்போ நான் ஒரு கஸ்டமர்ஸ்கிட்ட போனேன் அப்படின்னா இப்போ மொ ஒரு கம்பெனியோட பர்சனாக என்னை மொ பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட என்னை ஒரு இயற்கை ஆர்வலராக பார்க்குறவங்க தான் அதிகம் நான் போனேன்னா என்னோடய ப்ராடக்ட்ஸ் எங்கள் கம்பெனி பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் முதல்ல மரங்களை பற்றி தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க இப்போ எத்தனையோ கம்பெனிகளில் நிறைய பேர் நான் மர மரம் நடுறத பார்த்துட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கன்சல்டன்ட் ஒருத்தர் இருக்கார் அலோக் சர்மான்னு சொல்லி பெங்களூரில் இருக்கார் அவர் அவங்க குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சிக்ஸ்டி ம அறுபது மரங்களுக்கு மேலே வச்சதை என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார் சந்தனம் நீங்கள் வச்சதை பார்த்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது இப்போ நானும் இந்த மாதிரி மரங்கள் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார் இந்த வயசுலேயும் அவருக்குள்ளே ஒரு இந்த வயசுக்கு அப்புறமா ஒரு ஆர்வம் வந்து அவர் மரம் நடுறாரு அதுக்கு வந்து அந்த தூண்டுதலுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லாஸ்ட் வீக் ஒரு சிஇஓ மீட் பண்ணியிருந்தப்போ அவர் சொன்னார் இரநூத்தி மூணு மரம் வச்சுருக்கேன் எனக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் டார்கெட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார் இப்போ இதுவும் அதே தான் என்னை சொல்லி தான் சொன்னார் நீங்கள் வச்சது பார்த்து தான் நான் வச்சிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இந்த மரம் நடுறதுக்கு வயசு ஒரு வித்தியாசமே கிடையாதுங்க கர்நாடகாவை சேர்ந்த திம்மக்கான ஒரு பாட்டிமா இருந்தாங்க அவங்களுக்கு இப்போ கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா மத்திய அரசனுடைய பத்மபூஷன் அவார்டு கிடச்சிது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க இப்போ ஃபேமிலி பேக்ரவுண்டு கிடையாது பண வசதி எதுவுமே கிடையாது த அவங்க ஒருத்தர் தான் அவங்க ஒரு எட்நூறு மரத்துக்கு மேலே ஆலமரங்கள் ரோட் சைட்ஸில் சாலை ஓரங்களெல்லாம் நட்டு மிக பல வருஷங்களாக அவங்க வளர்த்துருக்குறாங்க அது எவ்வளோ சக்ஸஸ்ஸாக வளர்த்துருக்குறாங்க அவங்க எந்த ஒரு பிரதிபலனும் மக்கள்கிட்ட இருந்தோ இருந்தோ எதிர்பார்த்து அதை செய்யலை அதனால் நான் எல்லாத்துக்கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா பிரதிபலன் எதிர்பார்க்காம தங் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நடுங்கள் மரங்கள் நட்டீங்கன்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லணுங்கிற அவசியம் இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும் தெரியாதவங்க யாருமே கிடையாது ஆனால் யார் ஆக்ஷனில் இறங்குறாங்க தான் இப்போ கேள்வி அங்கே அதனால் மழை வளம் பெருகும் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் சுற்றமாக சுத்தமான காற்று ஆரோக்கியமான சுவாசிக்க காற்று கிடைக்கும் அதன் மூலம் வர நிறைய பழங்கள் கிடைக்கும் மனிதனுக்கும் சரி பறவைகளுக்கும் சரி நீங்கள் மரங்கள் ஒன்றும் இல்லை ஒரு வேப்ப மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அந்த ஒரு வேப்பமரம் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து இல்லை ஒரு பத்தாயிரம் வேப்பங்கொட்டைகள் வரும் அந்த பத்தாயிரம் வேப்பங்கொட்டைகளை பறவைகள் எடுத்துக்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு நூறு விதை விதைச்சுன்னு வச்சுக்கோங்க அது அஞ்சு வருஷம் கழித்து மறுபடியும் அதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு பத்தாயிரம் அப்படின்னா நூறு ம மரத்துலேருந்து லட்சம் விதைகள் வரும் நீங்கள் ஒரே ஒரு வேப்ப மரம் நட்டீங்கன்னா கூட ஒரு இருபது வருஷத்தில் அந்த ஒரு மரம் நூற்றுக்கணக்கான மரங்கள் வளர்கிறதுக்கு காரணமாக இருந்துரும் அதே மாதிரி இந்த மா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மறைந்த முன் நடிகர் விவேக் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு செலிப்ரிட்டிஸ் இவங்கள்லாம் கூட நிறைய இளைஞர்களுக்கு இந்த மரம் நடுறதில் உந்து சக்தியாக இருந்திருக்கிறாங்க முன்னோடிகளாக இருந்து இருக்காங்க அவங்களோட பேரில் நிறைய பேர் மரம் நடுறவங்களும் உண்டு என்னுடைய பங்குக்கு இயற்கைக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் செய்துகிட்டு தான் இருப்பேன் இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யார் யாரால் முடிதோ அவங்க சேர்ந்து மழையும் நடு மரம் நடுங்க மரம் நடுவோம் மண்வளம் காப்போம் மழை பெறுவோம் நன்றி வணக்கம் நம்மையெல்லாம் புரட்டி போட்ட கொரோனா சில நல்ல விஷயங்களை செய்யவும் கற்றுத்தந்திருக்கிறது என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கிறோம் ஊரடங்கு காலத்தில் நேரத்தை வீணடிக்காமல் நாட்டுக்கு நம் பங்கும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து கைத்தமலை பகுதியில் உள்ள கரடு எனப்படும் சிறிய குன்றில் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறார்கள் மரக்கன்றுகளை நடுவதுடன் நின்றுவிடாமல் அவற்றுக்கு நீர் ஊற்றி பராமரிப்பது வேலி அமைப்பது என அனைத்து செயல்களையும் செய்திருக்கிறார்கள் ஒரு கையை தட்டினால் ஓசை வராது என்பது போல வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் பல்வேறு அமைப்புகள் பகுதி மக்கள் என அனைவரது ஒத்துழைப்பு வணக்கம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கடம் வந்து ஊத்துக்குழி ஊத்துக்குழி ஊத்துக்குழியில் கைத்தமலைன்னு ஒரு மலை இருக்குது அது பக்கத்தில் ஒரு சின்ன கரடு ஒன்று இருக்குதுங்க அந்த கரடு பார்த்தீங்கன்னா இதான் இது எனக்கு பின்னாடி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது அந்த கரடு இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து பாறைகளும் வறண்ட மரங்களும் மக்கள் வந்து விறகுகளுக்காகவும் மரத்தை வந்து வெட்டிக்கிட்டு ரொம்ப வறண்ட மாதிரி இருந்ததுங்க நமக்கு வந்து நாங்கள் அதிர்ஷ்டம் நினைக்கிற அந்த கொரோனா வந்ததுங்க கொரோனா வரங்காட்டி நாங்கள் வந்து இயற்கை திரும்பி பார்த்தோம் திரும்பி பார்க்கலாம் இப்படி ஒரு நம்ம ஊர் இப்படி இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டோம் அப்புறம் நாங்கள் நாங்கள் வந்து நாலஞ்சு பேர் பேசுகிறோம் கலந்து பேசுகிறோம் கலந்து பேசி ஒரு நல்ல ஐடியா கிடைக்குதுங்க அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண வந்து ஓகே இதை சுற்றியும் வந்து நம்ம மரம் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறேங்க மரம் வைக்கலான்னு முடிவு பண்ணில மரம் வச்சிட்டா வெளியே கம்பி வேல் இல்லைன்னா மரங்கள் வந்து ஆடு மாடு எல்லாம் மேஞ்சு மரங்களை அழிச்சிருங்க நம்ம கஷ்டப்பட்டு வச்சாலும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் ஓகே ஃபஸ்ட் வீல் டூ ஒன் திங் நம்ம ஃபென்சிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த கார்டு ஃபுல்லாக அறுபத்தி மூணு ஏக்கரா நாங்கள் ஃபென்சிங் பண்ணிடுவோம் ஆக்சுவலாக வந்து எழுபது ஏக்கரா ப்ராப்பர் மெஷர்மெண்ட் எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியலைங்க எழுபது ஏக்கரா இது புறம்பு கவர்மெண்ட்டோட நிலங்கள் இது ஃபென்சிங் பண்ணி முடிச்சிடுறோம் இதுக்கு ஒரு நாலு பக்கம் கதவு வைக்கிறோம் நம்ம வண்டி வந்து தண்ணி விடுறதுக்கு மரங்கள் கொண்டு வந்து வச்சு போ வச்சுட்டு போகிறதுக்கு இதுக்காக த வழிகள் விடுறோம்ங்க வழிகள் விட்டுறோம் ஸோ இதுக்கு வந்து நாம் யார் என்னென்ன பண்ணலாம் இந்த ஒரு ஐடியா பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு நம்ம என்னென்ன யார் உதவி கேட்கலான்னு நினைக்கல வந்து வனத்துக்குள் திருப்பூர் வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற அமைப்பு நாங்கள் அப்ரோச் பண்ணுறோம்ங்க அவங்க எங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க மரங்கள் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க ஸோ வந்து மரம் கொடுக்குற தயாராகிடுறாங்க அடுத்தது வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் ஊத்துக்குடி அங்கே அப்ரோச் பண்ணுறாங்க அவங்க எங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அடுத்தது ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சங்கம் ஒன்று இருக்குதுங்க அவங்கள கேட்டால் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க ஊர் பொதுமக்கள் மாயா ஃபவுண்டேஷன் கொங்கு கொங்குமெட்டிக்கில ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் நான் ஏதாவது விட்டுருந்தா என்னோடய களப்பணியில் இருக்கிறனால நான் அது மிஸ் பண்ணிட்டுனாலையே இது வந்து நான் நினைச்சலாம் பேசவில்லைங்க அதனால வந்து இவங்கெல்லாம் கேட்டேனே எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க சாஃப்ட்வேரில் இருந்தவங்க யூஎஸ்எல் இருந்தவங்க அந்த கொரோனாவில் எல்லாருமே வந்து தாய் வீடான நம்ம ஊருக்கு வந்தாங்க நம்ம இருந்து திங்க் பண்ணி பார்க்கையில் சொல்லையில் ஒரு ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணிவிட்டாங்க சூப்பராக வந்ததுங்க ஸோ நாங்கள் இதை வந்து என்ன பண்ணோம் ஃபென்சிங் பண்ணுறோம் எல்லாம் ஃபண்டு கொடுக்குறாங்க ஃபென்சிங் பண்ணுறோம் ஸோ வந்து ஃபென்சிங் போடுற வேலை முடிச்சதுக்கப்புறம் உள்ள இருக்கிற பாதுகாப்பு உருவாகிடுதுங்க அதுக்கப்புறம் நம்ம இங்கே தண்ணி வசதி உருவாக்குறதுக்காக தண்ணி ஒரு போர் போடுறோம்ங்க போர் போட்டு போர்லேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம இயற்கை முறையான சோலாருக்கே அப்ளை பண்ணலாம் சோலார் நாங்களே போட்டு டேங்க் ஒரு எழுவத்தையாயிரம் லிட்டர் எண்பதாயிரம் லிட்டர் தண்ணி கொள்ளளவு கொண்ட டேங்க்கை க அமைக்கிறமுங்க சோலார் பம்பிங் மூலிமா தண்ணி எடுத்து டேங்க்கில் விட்டுங்க இருந்து டேங்க் பார்த்திங்கன்னா அந்த ஹைட்டில் இருக்குதுங்க அந்த டேங்க் வந்து அங்கே அந்த ஹைட்டில் இருக்கும் அந்த டேங்க்கில் இருந்து இப்படி வந்து ட்ரிப் ட்ரிப் இரிகேஷன் எல்லா ஏரியாவுக்கும் வந்து நம்ம பைப்லைன் போட்டு ட்ரிப் இரிகேஷன் வச்சோம்ங்க வச்சிட்டதுக்கப்புறம் தான் குழி பறைக்கிறோம் குழி பறைச்சு மரங்கள் வைக்கிறோம் மரங்கள் எந்த மரம் வேணால் வைக்கிறது ஃபோட்டோ எடுக்கிற காமிப்பு நம்மளுக்கு கிடையாதுங்க ஃபோட் மரங்கள் வச்சோம்னா பல்லுயிற்சிகள் உருவாகணுங்க பல வகைகள் வகைகள் வரணுங்க எல்லா இயற்கை சம்மந்தமான எல்லா மரங்கள் இருக்கணும் இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வன்னி மரங்கிற மரம் வந்து ஆல்ரெடி இருந்துதுங்க அது வந்து வன ஃபாரஸ்ட்டு ஃப ஃபாரஸ்ட் டே கன்சர்வேஷன் டேக்கு முக்கியமான மரம் அதுங்க அந்த மாதிரி இருந்தது ஸோ வந்து நாங்கள் இப்போ மரங்கள் பறவை பல வகைகள் இருக்க மாதிரி மரங்கள் வைக்கிறப்போ குருவியல் நிறையா வரும் குருவியல் வந்ததுன்னா அதை சாப்பிட்டுட்டு போகிற விதைகள் எச்சங்கள் மூலிமா நிறைய மரங்கள் முளைக்கும் ஸோ வந்து இது அடரவணமாக மாறிடும் அப்படின்ற கான்செப்டில் உருவாக்கணுங்க ஓ சிறப்பாக போயிட்டுருக்குது சிறப்பாக போயிட்டுருக்குதுங்க இதில் வேறு என்ன சொல்லணும் இதில் வந்து மேலேருந்து தண்ணியெல்லாம் போகிற பாதையில் நாங்கள் என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணுறோம் இந்த தண்ணியெல்லாம் அரிச்சிட்டு போகிறது வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு குழிங்க அது வந்து தண்ணி நம்புச்சுன்னா அடுத்தது வந்து சின்ன வாய்க்கால் மாதிரி இருக்குங்க அந்த வாய்க்கால் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் வச்சுருக்குறோம் அந்த வாய்க்கால் ஓரம் இந்த ஓரத்தில் வந்து குளம் இருக்குதுங்க ஒரு பெரிய குளம் அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு சின்ன குளம்ங்க இந்த குளம்லாம் நம்பர் மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க இந்த ஏரியாவில் இருக்க தண்ணிகள் வந்து வெளியே போகாத அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணிவிட்டுங்க இது வந்து தேர்ட் இயருங்க தேர்ட் இயர் இயற்கையை தாண்டி மரங்கள் வந்து சிறப்பாக வந்துடுச்சுங்க குறைந்தபட்சம் ஏழாயிரம் மரங்கள் இருக்குதுங்க மூங்கில் வேப்ப மரம் பனைமரம் மரம் பலாமரம் மாமரம் நீங்கள் என்ன கிடங்காத அனைத்து மரங்கள் வச்சிருக்குறங்க புங்க மரம் அப்படி மரங்கள் வச்சுங்க இது வந்து எங்களுக்கு சிறப்பான முறையில் சூப்பராக போயிட்டுருங்க இந்த வனம் பகுதியை எங்களுக்கு இருக்க கொள்கை என்னா நாம் மூணு வருஷம் அதிகபட்சம் மூணு வருஷம் இதை தண்ணி விட்டு காப்பாற்றிட்டா அது அதையவே காப்பாற்றிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு அதுக்கு மூல காரணமா இருக்கிற தண்ணியை எப்படி வந்து இந்த செடியில் வர மாதிரி ஏற்பாடு பண்ணுறங்கிற அமைப்பில் நாங்கள் என்ன பண்ணுறோம் இந்த இடத்த சுற்றியும் வந்து தண்ணி சேமிக்கிற மாதிரி இடங்கள் உருவாக்குறோங்க எல்லாமே நாம் உருவாக்குறது ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம் மலையிலேருந்து வர தண்ணிகள் வந்து இந்த மாதிரி பத்துக்கு பத்து இருக்கிற மாதிரி ஒரு இருபது குட்டை இருக்குதுங்க இருபது குட்டையும் நம்பி இருபது குட்டையும் நம்பி அந்த தண்ணி வந்து நம்ம உருவாக்கின செடிகள் இருக்கிற ஒரு சின்ன சின்ன குழிகள் இருக்குது இதெல்லாம் நம்பி அடுத்தது அந்த வாய்க்கால ஓரத்தில் அப்படியே தண்ணி போகுதுங்க அங்கே நாம் இருக்கிற பிரம்மாண்டமான குட்டை ஒன்று உருவாக்கி இருக்குது அது ஒரு மிக மினிமம் ஒரு பத்து லட்சம் லிட்டர் தண்ணி வந்து சேமிச்சுக்குங்க அந்த இடத்துக்கு போய் சேரும் அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு சிறிய குட்டைகள் இருக்குதுங்க இது எதுக்காக நம்ம சேமிக்கிறோம்னா தண்ணி இந்த இடத்துல அப்படியே கீழே போச்சுன்னா அந்த மரங்களுக்கு அதுகிலே உயிர் வாழ்ந்து அதுலேயே பெருக்கிக்குங்க இந்த குட்டைகள் தண்ணி இருக்கிறனால இந்த சுற்றி வந்து பூரா டவுனாக இருக்கிறனால இங்கே வீடு வசதியில் இருக்கிற வீடு ஏரியாவில் இருக்கிற அனைத்து உயிர் உயிரினங்களுமே இங்கே வந்து தண்ணி பெரு தண்ணி தண்ணி இறந்திக்கலாம் இங்கே உயிர் வாழ்ந்துக்கலாம் அது வந்து உணவு சாப்பிட்டு அது போடுற விதைகள் மூலிமா இங்கேருந்து பல கிலோமீட்டருக்கு போய் விதைகள் இங்கேருந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வன்னி மரங்கிற மரத்தோட விதைகள் அதுக்கு போய் எங்கே போடுன்னு நம்ம தெரியாது அது போகிற இடம் தண்ணி குடிக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வந்து உணவு சாப்பிட்ற இடமா இருக்கலாம் அங்கே போய் போடுற விதையினால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி மரங்கள் உருவாகுங்க